சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஸ்ரீபாண கிருத நவநாத சித்தர். கிருதம் என்றால் நீடித்த அழகுடைய யோகபூர்வமானது என்று பொருள். இந்த பாணகிருத நவநாத சித்தர் அபூர்வ பீஜாட்சர சக்திகளை பெற்றுத்தரும் வாக் குண யோகத்தை இப்பிரதேசத்தில் போதித்தவர். வாக் குண யோகம், அதாவது வாக் பிளஸ் அங் பிளஸ் பீஜ யோக சக்திகளை சேர்ந்தது. தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ மற்றவருக்கு தீங்கிழைத்து பாவம் புரிந்தவர்களின் ஆணவத்தை அழித்து தம் வாக் குண யோக சக்தியால் வழிகாட்டி திருத்தி நல்வாழ்வு பெற அருள் புரிந்தவர் இந்த சித்தர். பணம், புகழ் மற்றும் பதவி பலத்தால் ஆணவம் கொண்டு அலைவோரை திருத்துவதற்காக இந்த பாணகிருத நவநாத சித்தர் thiruvanamalai கிரிவலத்தில் குட்டிக்கரண யோகம் புரிந்து வாக்குண யோக சக்திகளை பெருக்கி கிரிவலம் வருகையில் இவரை தரிசிப்போர் மற்றும் இவரது யோக திருக்கோலத்தை காண்போர் மனம் மாறி நற்குணத்தை பெறுவர். இந்த யோக கரணம் வாலயோகத்தில் அடங்குவதால் இவருடைய ஒவ்வொரு கரணத்திலும் வாக் குணயோக சக்திகள் தீய சக்திகளை முற்றிலும் அழித்து விடுகிறது. கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு ருத்ராட்சமணி, தாமரைமணி, சங்குமணி போன்றவை சில வாக்குண யோக சக்திகளை பெற்றுத் தருகின்றன. இச்சித்தர் சிவபெருமானின் யோக மார்த்தாண்ட அவதார நிலையில் தோன்றியவர் என்று சொல்லப்படுகிறது. முழங்கால் பட்டம் கட்டிய ஐயப்ப சாமியைப் போல் யோகப்பட்ட தக்ஷணாமூர்த்தி குருமூர்த்தியையும் வாக்குண யோக ஞானத்தில் பொழிந்து அந்த சக்திகளை அருள்பவராக காணப்படுகிறார். தவிர நின்ற கோலத்தில் காணப்படும் தக்ஷணாமூர்த்தியையும் இந்த வாக் குணயோக ஞான சக்திகளை அருளுகிறார். காம்போதி ராகம் வாக்குணயோக சக்தி உடையது. வீணை ஏந்திய தட்சணாமூர்த்தி இதற்கு உதாரணம். இவர் குடிகொண்டிருக்கும் தஞ்சாவூர் அருகே உள்ள திருப்பூந்துருத்தி, லால்குடி போன்ற திருத்தலங்களுக்கு வியாழக்கிழமை மற்றும் நவமி திதிகளில் சென்று காம்போதி ராகத்தில் இசைக்கலைஞர்கள் மூலம் இசைத்து வந்தால் கணவன், மனைவி, பெற்றோர்கள் ஆகியோருடன் இருந்து பூர்ண அன்பை பெறாமல் பிரிந்து வேதனையில் தவித்து வாழ்பவர்கள் மீண்டும் இணைந்து குடும்பத்தில் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.